அப்பா எங்கோ மனம் வீசுதே
அப்ப துவைச்சு காய போடுங்க.
மாப்பிள்ள, துவைச்சிட்டேங்க மாப்பிள்ள, எங்கோ மனம் வீசுகிறது.
மனம் சரி
அப்பா காட்டுக்கு போக சொன்னாரு, கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொன்னாரு. வந்த உடனே காவல் பார்த்தா நல்லா இருக்குமா மாப்பிள்ள?
நல்லா இருக்காது, ஒதுக்கி வச்சுட்டு
காவலை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் நானும் கூலிச்சாமி தங்கச்சி காதல் பண்ண போறோம்.
காதலா காத்தல்னா
ஆமா, காத்தல். காத்தல்னா கல்யாணத்துக்கு முன்னாடி பண்றது, கல்யாணத்துக்கு அப்புறம் பண்றது முழுத்தல், இடையில தள்ளுறதெல்லாம் அறத்தல்லு குறத்தல்லுதான்.
சரி முழுத்தல். இப்ப நீங்க எப்படி?
நம்ம முழு தள்ளுதான் மாப்பிள்ள.
நானும் முழுசா தள்ளுறேன் உங்களை.
கொஞ்சம் அப்படித்தான் சொல்றீங்க, பூதி ஆயிடுறீங்களே. இப்படிலாம் இருக்கு மாப்பிள்ள.
சரிங்க, உங்களை பார்த்தா ஒப்பலைங்க ஒண்ணு.
அவங்களுக்கு எப்படி பாடகி சொ உங்களை செஞ்சதுல எனக்கு ஒப்பலை. ரெண்டு பாடகி சொன்னாங்கல்ல, ஜானகி அம்மாவும் சொர்ணலதாவும்.
ஆமாங்க, உங்களுக்கு வா.
எனக்கு ரெண்டு பாடகர் பிடிக்குங்க. ஆமா, யார் யார் தெரியுமா?
யாரு?
அன்பு ஐயா சங்கர் மகாதேவனும் ஹரிகரன் சார் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Super super.
ஆமா ஆமா. அதனால காட்டுக்கு போய் கண்ணு கருத்துமா காவலை பார்க்கறத விட அந்த பிள்ளைய கூப்பிட்டு கொஞ்ச நேரம் ஆடி பாடி சந்தோஷமா இருந்துட்டு அப்புறமா நம்ம காவலை பார்க்கணும்.
இப்பதான் ஏன்ட்ட வந்துட்டு போச்சு, டயர்டா இருக்கும்ல,
அப்படியா குளிச்சுட்டு வரட்டுங்கிறியா? அப்ப அப்ப கமாம் சோப்பு எடுத்து கொடு. என்னங்க இதுக்கெல்லாம் அவ டயர்டா ஆவாளா?
அப்ப கூப்பிட்டு பண்ணுங்க.
என்ன பண்ற நீ வேடிக்கை பார்த்துக்கிட்டே இரு. உங்க அப்பு கோமனை ஊத்த நேரம் அகன உட்கார்ந்து என்ன பார்க்க விட்டுருக்கு.
உங்களுக்கு டவர் கிடைக்காத என்னட்டு பண்ணுவீங்க?
சொல்லாதடா ஊர்ல அடுத்த வருஷம் போட மாட்டாங்க. இப்ப நல்லா கிடைக்குது சியோ கார்டு, நம்மளுக்கு ஃபுல் டவர் கிடைக்குது.
எப்பவுமே உங்க நீங்க தாங்க.
அந்த பிள்ளைய கூப்பிடவா, ஓடோடி வருவா பாருங்க. அடியே டோல் கேட்டு
அடடடடா. தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல.
போது என்ன மனசுல.
ஆஹா, இங்க பாருங்க வாத்தியார்.
ஆஹா, பழைய படத்துல பத்த திணி மாதிரி இருக்கே.
ஏய், பத்மினியா?
பத்மினியா?
பத்தினி பத்மினி.
பத்மினி மாதிரி இருக்கு.
மாமா மாமா, என்னை விட்டு எங்கே சென்றீர்கள்?
ஐயம்மா ஏமா, என்னுடைய தந்தையார் நம்பிராசன்.
கண்ட கண்ட நாயெல்லாம் என்னை ஒரு மாதிரி பார்க்கும்.
அது கருவாடு தூக்குற நாய் அப்படித்தான் பார்க்கும்.
மாமா, எனக்கு வர வர ரொம்ப அசிங்கமாக இருக்கு.
இப்ப நிறைய நாய்களுக்கு கூலிச்சாமின்லாம் பேர் வச்சிருக்காங்க. ஆமா, என்னன்னே தெரியல.
எனக்கு மாமா,
கருவாட்டு கடையை மோந்து பார்க்கறது மாதிரியே பார்க்குது.
எனக்கு மாமா, நான் அழகா இருக்கனா?
ஆஹா, பியூட்டிஃபுல்.
ஆடை அலங்காரம்லாம் எப்படி மாமா இருக்கிறது?
ஏய், ஏம்மா.
மண்டேலா நகர்ல சந்திப்போம்டா.
மாமா, இவங்க என்ன நாயின்றாங்க? நாயினா ரொம்ப நேரம் இழுத்துக்கிட்டே தெரியும்.
நான் உலக்கைய வச்சு அடிச்சே விடுவேன். அதனால என் மனசுல உன்னை எப்படி நினைச்சுக்க தெரியுமா?
மாமா மாமா, என் உங்க மனசுல என்னை எப்படி வச்சிருக்கிறீங்க தெரிஞ்சுக்கணும்.
ஏமா ஏமா எங்கேவா? ஆமா, அந்த மும்தாஜ் கட்டினார்ல ஷாஜகான்,
ஆமா, மும்தாஜுக்கு பெருசுங்க மாமா.
நான் பிடிச்சி பெருசாக்கிடுறேன்.
ஏய், எதையா அப்படி?
மனசுல இடம் பிடிச்சி.
ஆமா மாமா,
ஆமா, நம்மளை உனக்காக நான் என்ன கட்ட போறேன் தெரியுமா?
என்ன கட்ட போறீங்க?
ஒரு கோழி கூடயே கட்ட போறேன்.
கட்ட போறீங்களா?
நம்ம முதலிரவு எங்கே நடக்கும் தெரியுமா?
எங்க நடக்கும்?
தத்தநெறி சுடுகாட்டில்.
ஏய் ஏய், அங்கே கொண்டு விட்டு போற.
அப்பதான் அங்கே ஆவியா செய்வாங்க.
செய்யுங்க மாமா.
அந்த ஆயம் மச்சான் சேர் போட்டு உட்காந்துருக்காரு வாரு, கண்ணு தெரியாட்டாலும் தடவி தடவி செய்வார். அதனால என் மனசுல உன் குறுக்க பார்க்கையில அவ்வளவு அழகா இருக்குமா?
அதனால ஆமா,
வாத்தியாரே, நான் என்னைக்குமே முதல்வனா இருக்கணும்னு ஆசைப்படுவேன்.
சரி, ஆமா வாத்தியாரே.
முறுக்கு சிரித்தவளே, என்ன குங்குமத்தை கரைச்சவளே, நெஞ்சில் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசு தாயே, உன் குலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம் மாத்து தாயே.
குறுக்கு சிரித்தவளே, நீ குங்குமத்தை கரைச்சவளே, நீ மஞ்சள் தேய்ச்சி குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசு தாயே, உன் கொலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம் மாத்து தாயே.
ஒரு கண்ணி நீர் கசியே, உதட்டு வலி ஊசு கசியே, உன்னால சில முறை இரக்கம் சில முறை கிறக்கம் ஆனேனே. அடி ஆத்தோடு விழுந்த என்ன அந்த ஆத்தோடு போவது நெஞ்சில் உன்னோடுதான் பின்னோடுதான், அதற்கான மருந்து காட்டி மரம் பூக்கிறது.
அப்படி அழகுருக்கு சிரித்தவளே,
ஏ கோமலத்தாமே
நான் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசு தாயே.
கம்பனுக்கு விழுந்த மாதிரியே கண்ணுக்குள்ள நுழைந்து ஒரு துளி கொடிய விட்டு குதித்த மல்லிகையே, ஒரு மொழிதான் சிரித்து பேசடி. வாய் மேல வாய வச்சு வார்த்தைகளை உறிஞ்சி புட்ட விரல வச்சு அழுத்தி எனகத்தில கொளுத்திய வெப்பை போல.
ஆமா ராசா, ஆமா ராசா.
அடி உன் போல செவப்பு இல்லை, கணுக்கால் கூட கருப்பு இல்லை, நீ தின்று விடம் தித்திக்குது, இனி பாக்கு உடம்பு செய்யவே பாக்கியமே.
குறுக்கு சிரித்தவளே,
அடி குண்டி கொஞ்சம் பெருத்தவளே,
நீ மஞ்சள் தேய்ச்சி குளிக்கையில் இன்னும் கொஞ்சம் பூசு தாயே.
உன் குருசுக்கு மணியாக என்ன கொஞ்சம் மாத்து தாயே. தாண்டாடா தாடா
அடி அடிடா. கலைக்காகத்தானியும் உயிர் கலந்தாடவே வேண்டும் மகனேவா மகனேவா. ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை கொண்டது இன்பம் கொடுப்பான். மழை துளி மழை துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானே சங்கம், உடல் பொருள் அவையும் கலைகள் தங்கமோ தங்கமோ.
ஒரு தடவை இழுத்து அணைச்சபடி நீ மூச்ச நிறுத்து கண்மணி. உள்முதுக தொலைச்சு வெளியேற இன்னும் கொஞ்சம் இருக்கு என்னவா மலையடிச்சு சிறு பேச்சு இதடிச்சு ஒரு பார்வை உடம்பு மண்ணில் புதையிற வரையில் உடனட கூடுமோ?
ஆ,
உசுறு உன்னோடு இருக்கையில் நாம் அன்போடு போவதெங்கே?
ஆ, ஆ, இல்லையா?
அடியன் ஜீவனே நீ இல்லையே, உன்னை கொல்ல வந்த மரணம் கூ குழம்புமடி.
அடிகுறுக்கு திருத்தவரே,
அழகரு குடும்பத்தை கெடுக்கலையே, நீ வந்து
நீ மஞ்சள் தேய்ச்சி குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசு தாயே.
உன் கொலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம் பார்த்து தாயே.
ஆ.
ஓ ஓ குழு இந்த சிலையை பார்த்துருப்பாங்க.
உங்க அம்மா என்ன?
ஆ.